வழக்கை அன்றைக்கு வேறு மாநிலத்திலே விசாரிக்க வேண்டும், தமிழ்நாட்டிலே விசாரித்தால் சரியாக இருக்காது என்று வேறு மாநிலத்துக்கு மாற்றப்பட்டது. ஆனால் நாங்கள் வேறு மாநிலத்துக்கு மாற்ற வேண்டும் என்று அந்த வழக்கை பற்றி கேட்கவே இல்லை. நாங்கள் எங்களுடைய கோரிக்கை உச்ச நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்பதுதான். அதை அவர் சரியாக புரிந்து கொள்ளவில்லை, புரிதல் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக டாஸ்மாக்கை பற்றி அங்கே இருந்த ரைடு அது 2016-21 ஆண்டுக்கான பல்வேறு குற்றச்சாட்டுகளுடைய அடிப்படையிலேயும் அதை தொடர்ந்து சில இதுவரையும் அவர்கள் சொல்லி வந்து எங்களிடத்திலே அன்றைக்கு டாஸ்மாக்கிலே திடீரென்று ரைடு நடத்தினார்கள். ஆனால் என்ன தொகை எவ்வளவு என்று எதுவுமே அவர்கள் வெளியிடவில்லை. என்ன கணக்குகள் கைப்பற்றினோமா, எவ்வளவு தொகை அங்கே முறையீடு செய்யப்பட்டது என்பதெல்லாம் சொல்லவில்லை. அன்றைக்கு ஒருவர் சொன்னார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் 1000 கோடி ரூபாய் என்று சொன்னார். அதைத்தான் அடுத்து இடி சொன்னது. அதாவது என்ன அண்ணாமலை சொன்னாரோ அதை இடி சொன்னது. அதற்கு பிறகு டெல்லிக்கு சென்று பார்த்து விட்டு வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி அதை 1000 கோடி என்றார். எனவே இவர்களுக்குள்ளே உள்ள தொடர்பு அதன் மூலமாக தெரியுமே தவிர நிச்சயமாக எங்களுடைய ஆட்சியிலே டாஸ்மாக்கிலே எந்த முறைகேடும் இல்லை என்பதை எங்களாலே நீதிமன்றத்திலே நிரூபிக்க முடியும். எந்த தவறுக்கும் எங்களுடைய தலைவர் இடம் கொடுக்கவில்லை, முதலமைச்சரோ அரசோ இடம் கொடுக்கவில்லை என்பதை நாங்கள் வழக்கு அவர்கள் தொடர்ந்தால் அந்த வழக்கிலே நிரூபிக்க முடியும். அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்திலே விசாரிக்கப்பட வேண்டும் என்பதை கோரிக்கையைத்தான் நாங்கள் அங்கே முன்வைத்தோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனால் சட்டமன்றத்தில் டாஸ்மாக்கை பற்றி பேசலை, எங்களுக்கு அனுமதிக்கலைன்னுலாம் சொல்கிறார். நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கை பற்றி விசாரிக்கக்கூடாது. உடனே அவர் சொல்லுகிறார், நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் போட்டிருக்கீங்கன்னு. நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் போடவில்லை, கவுண்டரில் சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரே இடத்தில் அந்த உச்ச நீதிமன்றத்திலே எல்லா வழக்குகளையும் விசாரியுங்கள் என்று அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்மானத்தை, ஏனென்று சொன்னால் 2-3 தினங்களுக்கு முன்னாலே நம்முடைய இந்திய பிரதமர் இலங்கைக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய இலங்கை அதிபரோடு பேச்சுவார்த்தை நடத்தினார். அதிலே அவர்கள் சொல்வது என்னவென்று சொன்னால், இந்தியாவில் நீல பொருளாதாரம் நாட்டின் வளர்ச்சிக்கு கணிசமான பங்கை வகிக்கும். எனவே அந்த நீல பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக இந்த பயணம் உறுதுணையாக இருக்கும் என்றெல்லாம் அன்று சொல்லிவிட்டு அங்கே போய் நம்முடைய மீனவர்களை பற்றி எந்த விதமான பேச்சும் பேசவில்லை, கச்சத்தீவை பற்றி பேசவில்லை. அதை பற்றி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அதற்கு அவர் செல்வதற்கு முன்னாலேயே முன்கூட்டியே மீனவர் பிரச்சனையை நீங்கள் பேசி அவர்களுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று கேட்டார். அந்த தீர்வு காணப்படவில்லை. அடுத்ததாக அங்கே இருக்கக்கூடிய இதை பற்றி பார்த்தோமேயானால், பெரும்பாலான படகுகள் விடுவிக்கப்பட்டது அல்லது நம்முடைய மீனவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் நீதிமன்றத்திலே சென்று வழக்கு நடத்தி தண்டனை அனுபவித்து திரும்பி இருக்கிறார்கள். கடந்த 2014 இருந்து நாம் பார்த்தோமேயானால் எண்ணிக்கை 3684, கைப்பற்றப்பட்ட படகுகளுடைய எண்ணிக்கை 613. எங்களுக்கு கிடைத்த புள்ளி விவரங்கள். விடுதலை செய்யப்பட்ட மீனவர்களுடைய எண்ணிக்கை 3601. அது நீதிமன்றம், அதாவது மத்திய அரசு பேசி ஒன்றிய அரசு பேசி விடுதலை செய்வது 10% கூட இருக்காது. ஓராண்டு 6 மாதம் 1.5 ஆண்டு காலம் என்று தண்டனையை அனுபவித்து கடுங்காவல் தண்டனையை அனுபவித்துத்தான் அந்த மீனவர்கள் திரும்பி இருக்கிறார்கள். இப்பொழுது 83 மீனவர்கள் இலங்கை சிறையில் இருக்கிறார்கள். அதிலே 11 பேரை விடுதலை செய்ய இருப்பதாக சொன்னார்களே தவிர தமிழக அரசு தொடர்ந்து இன்றைக்கு 27ஆம் தேதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், கடிதம் எழுதி கொண்டிருக்கிறோம், மீட்பு படகுகளை அனுப்புவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியும் இன்னும் எந்த விதமான பதிலும் கிடைக்கவில்லை. எனவே அவர்களும் இன்றைக்கு சிறையிலே இருந்துதான் வெளியே வருகிறார்கள். எனவே தமிழ்நாட்டு மீனவர்கள் மீது ஒன்றிய அரசு தேர்தல், அதாவது 2014 தேர்தலுக்கு முன்னாலே நாங்கள் அவர்கள் நலனை அக்கறை எடுத்துக்கொள்வோம், ஒருவர் கூட கைது செய்யப்பட மாட்டார் என்று சொன்னார்கள். இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மீனவர்கள் கைதுக்கு அவர்கள் காரணமாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக எங்களுடைய முதலமைச்சர் தமிழக அரசினுடைய நிதியிலே இருந்து ஏறக்குறைய 576 கோடி ரூபாய் அளவுக்கு இன்றைக்கு மீனவர்களுடைய நலன் காப்பதற்கான திட்டங்கள், அவர்களுடைய மீன்பிடி தொழில் செழிப்பதற்கான திட்டங்கள், ஆழ்கடலிலே சென்று மீன்பிடிப்பதற்கான வழிவகைகளை இன்றைக்கு சட்டமன்றத்திலே அறிவித்திருக்கிறார்.
ஆனா இப்போ அந்த படகுலாம் அரசுடைமை பண்ணாங்களா, அதை நம்ம கேட்டுக்கிறோமா? ஏன்னா இப்போ வந்து மீனவர்கள் மட்டும் விடுவிக்க சொல்லிட்டே இருக்கோம். பட் அவங்க வந்து ஏன்னா லட்சக்கணக்கான மதிப்புள்ள அந்த படகுகள் வந்து
நாங்கள் லட்சக்கணக்கான மதிப்புள்ள படகுகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், அவர்கள் தரவில்லை. எனவேதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அங்கே ராமேஸ்வரத்திலிருந்து மீண்டு வந்த மீனவர்களுக்கெல்லாம் 5 லட்சம் ரூபாய் யார் யாருடைய படகெல்லாம் சேதமடைஞ்சால் அங்கே பறிமுதல் செய்யப்பட்டதோ அதற்கெல்லாம் நிதி உதவியை தந்திருக்கிற இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான்.
சார், இப்ப டாஸ்மாக்ல
சார், தொடர்ந்து வந்து அமலாக்கத்துறை சோதனை வந்து நடந்துட்டு இருக்கு. இப்ப இது வந்து கே
அதாவது நான்
ஒரே ஆளு கேளுங்க
நேரு உறவினர் வீட்லயும் சோதனை போயிட்டு இருக்கு. தொடர்ந்து அமலாக்கத்துறை சோதனை எப்படி பாக்குறீங்க தமிழகத்தில்?
சார். அமலாக்கத்துறை என்பது அதாவது பாரதிய ஜனதாவினுடைய ஒரு கூட்டணி கட்சி, நம்முடைய அதிமுகவை போல, அதை போல் சந்திரபாபு நாயுடு கட்சியை போல, நிதிஷ்குமார் கட்சியை போல இடியை நாங்கள் அவருடைய ஒரு கூட்டணியாகத்தான் பார்க்கிறோமே தவிர வேறல்ல. அது இன்றைக்கு முத்திரை குத்த, அரசியல் முத்திரை குத்தப்படாத கூட்டணி கட்சி.
இப்போ எதிர்கட்சி தலைவர் கேட்டாரு உள்ள பேசும்போது,
இப்ப டாஸ்மாக்ல ஊழல் நடைபெறல நம்மளோட கவர்மெண்ட்ல அப்படின்னு சொல்றீங்க.
ஒரே ஆள்
உள்ள எதிர்கட்சி தலைவர் பேசுறதுக்கு அந்த வாய்ப்பு கேட்டிருந்தாரு. இந்த மாதிரி வந்து நீங்க வந்து வேறு மாநிலத்துக்கு மாத்துறதா சொன்னாங்கல்ல, பட் உள்ளே நம்ம சொல்லியிருக்கலாம்ல, இந்த மாதிரி நான் வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒன்றா தான் பண்ணியிருக்கான்ட்டு அவன் முன்னா சொல்லியிருக்கலாம்ல.
சுப்ரீம் அதுதாங்க எங்கள் கவுண்டரில் நாங்கள் சொல்லியிருக்கோங்க. அதை அவர் பார்க்காம நீங்கள் சொல்லிட்டு வெளிநடப்பு பண்ணிட்டு வந்திருக்காங்களே தவிர எங்கள் கவுண்டரை அவர் படித்து பார்த்துருக்கணும்ல.
சார், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக கவர்மெண்ட்டில் டாஸ்மாக்கில் முறைகேடோ ஊழலோ நடைபெறல அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் கொண்டு வந்து விசாரிப்பதற்கு பதிலாக இடி மொத்தமாக இந்த வழக்கை விசாரிக்கவே கூடாதுன்றதுல பெட்டிஷன் ஃபைல் பண்ணிருக்கோம். ஏன் இந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறீங்க?
இடி பெட்டிஷனை இங்கே நாங்கள் போட்டிருக்கோம். அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இடி அந்த வழக்கை இது தொடர்ந்து அவர் எங்களுக்கு துன்புறுத்தல் அச்சுதல் கொடுக்கக்கூடாது, அதுக்காக இடி மேலேயும் இங்கே வழக்கு போட்டிருக்கின்றோம். அடுத்து ஒரு விசாரணை என்று வருகிற பொழுது உச்ச நீதிமன்றம் வந்தால் இறுதி தீர்ப்பாக முடிந்துவிடும். எனவே தான் உச்ச நீதிமன்றத்தில் விசாரிக்கட்டும் என்று ஏன் இந்த பிரச்சனையை வளவளத்து கொண்டே செல்ல வேண்டும், எங்கள்கிட்ட பயம் கிடையாது, எனவே உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கை முடிப்போம் என்பதுதான் எங்களுடைய முதலமைச்சருடைய திட்டவட்டமான முடிவு.
ஏன் உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரிக்கும் பொழுது ஏதேனும் பிரச்சனை இருக்குன்றதுனாலயா, இல்லை என்ன காரணம் சார் உச்சநீதிமன்றம் டிரான்ஸ்ஃபர்?
இல்லை, அது ஏதாவது முதல்ல ஒரு அது வந்து சொல்கிறாங்க. திடீர்னு நேற்றைக்கு கூட ஒரு வழக்கறிஞர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டிருக்கார். இந்த வழக்கை விசாரிக்கிற நீதிபதியினுடைய சகோதரர் இங்கே இருக்கக்கூடிய ஒரு வழக்கை நடத்துகின்றவருடைய வழக்கறிஞர்னு இப்படியெல்லாம் பிரச்சனைகளை கிளப்பிக்கொண்டே இருப்பார்கள். இப்படிப்பட்ட பிரச்சனைகளை கிளப்பி அந்த வழக்கை இழுத்தடிப்பதை விட உச்ச நீதிமன்றத்தில் ஒரே வழியாக வழக்கை முடித்து விடலாம் என்பதுதான் எங்களுடைய எண்ணம்.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் வந்து அந்த வழக்கை விசாரித்தா சரியா இருக்காது அப்படின்னு திமுக நினைக்குதா?
இல்லை, சென்னை நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் நியாயத்துக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவர்கள், இரவு பகல் பாராமல் உழைக்கக்கூடியவர்கள், நல்லவர்கள். அவர்கள் தீர்ப்பின் மீது எங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும், அவர்கள் நடவடிக்கைகளே அரசுக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அவர்களுக்கும் எந்த கெட்ட பெயரும் வந்துவிடக்கூடாது. அதே நேரத்தில் இந்த மாதிரி போகிறாங்க, ஒருத்தர் உடனே உடனே போகிறார், அந்த நீதிபதியுடைய சகோதரர் இவருக்கு வழக்கறிஞராக இருக்கிறார், இப்படி அவர்கள் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறார்கள். எனவே அப்படிப்பட்ட பழிச்சொல் எல்லாம் யாருக்கும் வர வேண்டாம். நிம்மதியாக இந்த வழக்கை முடிப்போம், உச்ச நீதிமன்றத்தில் முடிப்போம் என்பதுதான் எங்களுடைய
வழக்கமா அப்படி
சார் 2000 sir
திட்டவட்டமான முடிப்பு.
வரும்பொழுது நீதிபதிகள் தான் இந்த வழக்குல இருந்து விலகிக்கிறேன்னு சொல்லுவாங்க, இல்ல வேற அமருக்கு மாத்துவாங்க.
2016 sir sir
அது முதல்ல அப்படி சொன்னாங்க.
ஆனா நீங்களே முந்துறதுக்கு எதனால காரணம்?
நாங்கள் முந்தலைங்க. நாங்கள் வந்து முதல்ல ஒரு நீதிபதி அமர்வு விசாரித்து ஸ்டே கொடுத்துச்சு, அடுத்த நீதிபதி அமர்வு வந்துச்சு. இப்போ இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் விசாரிக்க வேண்டும் என்று கேட்கிறோம்.
சார் இந்த எஃப்ஐஆர்லாம் 2016 21 எஃப்ஐஆர் சார். எத்தனை எஃப்ஐஆர் சார் இருக்கு
அது எத்தனை எஃப்ஐஆர் என்பது நீங்கள் இடியை தான் கேட்கணும், அவங்கள கேட்டுக்கோங்க.
சார், இந்த ஊழல் முறைகேடே வந்து எந்த காலகட்டத்தினுடைய சேர்ந்ததா பாக்குறீங்க? அதிமுகவுதுன்னு இருந்தா அதை வந்து விசாரிக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு?
அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்காக தான் நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் ஒரேடியாக தீர்வு வாங்கணுமோ, அவங்கள தவறு, யார் தவறு செய்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும், அதில் கிடையாது.
சார்? அந்த ஜூரிஸ்டிக்ஷன் தான் சார் விசாரிப்பாங்க.
அந்த ஜூரிசிக்ஷனுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு எல்லா ஜூரிசிக்ஷனும் இருக்குது. எங்கள் உச்ச நீதிமன்றம் இந்தியா முழுவதும் உள்ள எந்த வழக்கையும் விசாரிக்கின்ற அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு உண்டு. அந்த ஜூரிசிக்ஷன் அங்கே கேள்வியே கிடையாது.
சார், கடந்த காலங்களில் டாஸ்மார்க்கில் முறைகேடு நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க கருதுறீங்களா?
அதாவது இன்றைக்கு வழக்கு அவங்க வந்து இடி ரைடு நடத்துகிற போது சொல்கிறக்கூடிய ஒன்று தான். நாங்கள் வந்து நடந்திருந்தால் அதை விசாரிக்கட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது.